எக்காள தொனி என்கிற தலைப்பின் கீழ் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற உங்கள் யாவருக்கும் என் வாழ்த்துக்களையும் சமாதானத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 28வது அதிகாரம் 9வது வசனம் இப்படியாக சொல்கிறது: வேதத்தை கேளாதபடிக்கு தன் செவிகளை விலக்குகிறவனுடைய ஜெபம் அருவருப்பானது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்களுடைய ஜெபம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்று நீங்கள் ஒரு நிமிடம் இந்த வேளையில் யோசித்து பாருங்கள். நீங்கள் வேதத்தை வாசிக்காமல், வேத கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்காமல், அவைகளை ஸ்கிப் செய்துவிட்டு நீங்கள் ஜெபம் மட்டும் செய்வீர்களானால், உங்களுடைய ஆபத்து காலத்தில், உங்களுடைய நெருக்கத்தின் நேரத்தில் மாத்திரம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் ஒரு நபராய் நீங்கள் இருப்பீர்களானால், உங்களுடைய ஜெபம் அருவருப்பானது என்று வேதம் சொல்லுகிறது. உங்களை சீர்தூக்கி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை ஏதாவது ஒரு ஊழியக்காரர் பிரசங்கம் பண்ணும்போது, இவரோட பிரசங்கம் அந்தளவுக்கு நல்லா இல்லை, இவரோட சர்மன் அந்தளவு எடுப்பாக இல்லை, இவருடைய ப்ரீச்சிங் போரிங்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் என்றைக்காவது சொல்லியிருப்பீங்களானா, உங்களுடைய ஜெபம் அருவருப்பானது என்று வேதம் சொல்லுகிறது, நான் சொல்லவில்லை. நீங்களே உங்களை அனலைஸ் பண்ணி பாருங்கள். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை இப்படிப்பட்ட தவறை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செஞ்சிருப்பீங்களானா, இதுவே உங்களுக்கு எச்சரிப்பின் சத்தம், இதுவே உங்களுக்கு எக்கால தொனியாகும். அப்படி செய்திருப்பீர்களானால் அதை தயவாய் நினைவு கூர்ந்து கர்த்தர் சமூகத்தில் வைத்து ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பி இனி தினமும் ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை தியானிங்கள். வருகிற ஆபத்துக்கு நீங்களும் நான் அப்படி செய்வீர்களானால் வருகிற ஆபத்திற்கு நீங்களும் நானும் தப்பிக்கொள்வோம். மீண்டும் அடுத்த எக்கால சத்தத்திற்காக காத்திருங்கள், விழித்திருங்கள், ஜபத்தோடு இருங்கள். கர்த்தர் நம் மத்தியில் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.